Hi friends, welcome to My Exam hundred. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்எஸ்சிலேருந்து எம்டிஎஸ் நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு. Multi tasking staff notification. So நேற்றே வரப்போகுதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இப்போ வந்தாச்சு. ஆன்லைனில் இன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கடைசி தேதி வந்து மே இருபத்தி ஒம்பது. ஸோ ஃபீஸ் கட்டுறதுக்கு மே முப்பத்தொன்று மற்றும் டென்டேட்டிவ் எக்ஸாமினேஷன் டேட் எல்லாம் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. இது போன்ற பல விதமான தகவல்களை தெரிஞ்சுக்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் வழக்கம் போல் நோட்டிஃபிகேஷனில் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இன்னும் ரெண்டு மூணு நாளில் மறுபடியும் அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுவாங்க, அதில் பார்த்துக்கலாம். நம்பக்கூடிய இடத்துல வந்து பத்தாயிரம் ப்ளஸ் வேகன்சி வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. போன நோட்டிஃபிகேஷன் படி எட்டாயிரத்தி முந்நூறு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, இப்போ பத்தாயிரத்துக்கு மேலே எதிர்பார்க்கப்படுது. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்கி கணக்குப்படி ரெண்டு விதமான ஏஜ் குரூப் கொடுத்துருக்காங்க. பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே ஒன்று, பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழுக்குள்ளே ஒன்றுன்னு. ஸோ இது மட்டும் இல்லாமல் இது வந்து ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கு இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க, அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரிலாக்ஸேஷனாக கிடையாது. ஸோ மற்றவங்களுக்கு இவங்க கொடுத்த இந்த ஏஜில் இருந்து ரிலாக்ஸேஷனும் இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு எக்ஸ்ட்ரா அஞ்சு வருஷம் கொடுக்குறாங்க, ஓபிசிக்கு எக்ஸ்ட்ரா மூணு வருஷம் கொடுக்குறாங்க. எல்லாமே இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. இந்த நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணுற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பத்தாம் கிளாஸ் மினிமம் படிச்சிருந்தா போதும், மேக்ஸிமம் எவ்வளோ நாள் படிச்சிருக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் நூறுரூபா தான். ஸோ யாருக்குன்னா ஃபீஸ் கிடையாது அப்படின்னா அனைத்து பெண்களுக்கும் கிடையாது, மற்றும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி மற்ற யாருக்கும் கிடையாது, எக்ஸ் சர்வீஸ்மேன் யாருக்கும். எக்ஸாமினேஷன் சென்டரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, வேலூர், திருநெல்வேலி மற்றும் பக்கத்தில் புதுச்சேரி, இத்தனை இடத்துல சென்டர் இருக்குது. இதில் வந்து ஒரு மூணு இதை நீங்கள் ப்ரிஃபரன்ஸாக நீங்கள் செட் பண்ணணும் அப்ளை பண்ணும்போது. எது எனக்கு முதல்ல வேணும், எது ரெண்டாவது வேணும், எது மூணாவது வேணும், அந்த மாதிரி. அடுத்து எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பேப்பர் ஒன், பேப்பர் டூ ரெண்டு இருக்குது. பேப்பர் ஒன் பொறுத்த வரைக்கும் computer based objective type paper. Paper two பொறுத்த வரைக்கும் டெஸ்கிரிப்டிவ் பேப்பரு. ஸோ பேப்பர் ஒன்றில் என்னென்ன இருக்குது அப்படின்னா general English, general intelligent reasoning, aptitude, G K. So எல்லாமே இருபத்தஞ்சி இருபத்தஞ்சா மொத்தம் நூறு இருக்குது. மொத்தம் ஒன்றரை மணி நேரம் டைமு. ஆன்லைனில் தான் இதை எழுத போகிறீங்க. ஸோ கொஸ்டின் இங்கிலீஷ் மற்றும் ஹிந்தியில் தான் இருக்கும். Negative mark one by four இருக்குது. ஒவ்வொரு தப்பான ஆன்சருக்கும் கா மார்க் குறைக்கிறாங்க. பேப்பர் டூ பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு எஸ்ஏன்னு லெட்டர் ரைட்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம தமிழில் கூட நீங்கள் இதை பண்ணிக்கலாம். பின்னாடி என்னென்ன லாங்குவேஜ்னு கொடுத்துருக்காங்க, மொத்தம் ஒரு இருபத்தி மூணு லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. அதில் இருபத்தோராவது தமிழ் இருக்குது. ஸோ ரெண்டாவது பேப்பர் டெஸ்கிரிப்டிவ் பேப்பர் நீங்கள் தமிழில் கூட எழுதிக்கலாம். பட் பேப்பர் ஒன்று இங்கிலீஷு மற்றும் ஹிந்தி தான். இந்த டெஸ்கிரிப்டிவ் பேப்பர் பேப்பர் டூக்கு வந்து மொத்தம் ஐம்பது மார்க் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து நீங்கள் ஜஸ்ட்டு பாஸ் ஆகணும், பட் கட்டாயம் பாஸ் ஆகணும். இதுக்கு வந்து தனியாக உங்களுக்கு செலெக்ஷனில் எடுக்க மாட்டாங்க, இதை நீங்கள் பாஸ் ஆகணும், அவ்வளோதான். இந்த பேப்பர் டூ வந்து ஒரு குவாலிஃபைங் நேச்சர் மட்டும் தான். ஃபைனல் செலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களோட பேப்பர் ஒன் மார்க்கு அதை வச்சு தான் ஃபைனல் செலெக்ஷன் இருக்கும். ஸோ இப்போ அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வச்சு பேப்பர் ஒன்னில் நீங்கள் குவாலிஃபை ஆகி தான் பேப்பர் டூக்கு போகிறீங்க.
ஸோ சில எக்ஸாமினேஷன் சிலபஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க இதை நோட்டிஃபிகேஷனில். ஸோ செக் பண்ணிக்கோங்க, பதினஞ்சாவது பேஜில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணும்போதுனா கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். உங்களோட டீட்டெயில்ஸ், உங்கள் நேம் எல்லாமே உங்கள் மார்க் ஷீட்டில் டென்த் மார்க் ஷீட்டில் இருக்கிற மாதிரி ஃபில் பண்ணுங்கள். டேட் ஆஃப் பர்த்னா கரெக்டாக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரு முப்பத்தி மூணு ஸ்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் ஒரு இருபது ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எது இல்லைனா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு போஸ்டிங் வேணும் அந்த மாதிரி இருபது இடமும் நான் கொடுக்க விரும்பல, எனக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்டேட்டில் இருந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த அதுக்கான கோடை மட்டும் யூஸ் பண்ணிட்டு மீதி உள்ள எல்லாத்துலேயும் எக்ஸ் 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 அந்த மாதிரி போட சொல்லிங்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அப்ளை பண்ணும்போது தான் தேவைப்படும். ஸோ அதை நான் இப்போவே சொன்னேன், அவ்வளோதான். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே ஒவ்வொரு கோடு கொடுத்துருக்காங்க, அதை தான் நம்ம என்ட்ரு பண்ணுற மாதிரி வரும். ஒரு இருபது கட்டம் இருக்கும், அதில் அந்த கோடு என்ட்ரு பண்ணுற மாதிரி வரும். ஸோ அடுத்ததாக how to apply கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் மொபைல்லே இதை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் பேசிக்காக ஒரு ரெண்டு மூணு விஷயம் மட்டும் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு தனியாக அப்ளை பண்ணுற வீடியோ வேணும் அப்படின்னா கேளுங்க, நான் தனியாக போடுறேன். பட் அதுக்கு அவசியமே இல்லை. இதுலேயே தெளிவாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக என்னென்ன வரும் அப்படின்னு இதிலே கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த லாகின் ஐடி வச்சு மறுபடியும் லாகின் பண்ணி நீங்கள் வந்து மறுபடியும் ஃபில் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அப்ளை கன் பண்ணுறதுக்கான வெப்சைட் என்னென்னா S S C dot N I C dot in. So அந்த வெப்சைட்டுக்கு போய் ஃபஸ்ட்டே அந்த லாகின் அந்த மாதிரினா கேட்கும். நீங்கள் வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் now அப்படின்னு கொடுத்துக்கோங்க. உங்களோட பேசிக் டீட்டெயில் எல்லாமே கேட்கும். எல்லாமே ரெண்டு ரெண்டு வாட்டி கேட்கும். ஏன்னா வந்து நீங்கள் தப்பு பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ பார்த்து மெதுவாக பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி முடிச்சோன்னா உங்கள் மொபைலுக்கு வந்து ஒரு உங்களோட யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டு ஒன்று வந்துடும். மறுபடியும் அந்த இதை வச்சு நீங்கள் லாகின் பண்ணும்போது அதை நீங்கள் வேறு பாஸ்வேர்டு மாற்றுற மாதிரி நியூ பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொண்டு வருவாங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் மறுபடியும் நீங்கள் லாகின் பண்ணும்போது மறுபடியும் பேசிக் டீட்டெயில் இன்னும் கொஞ்சம் ஃபில் பண்ணுற மாதிரி வரும். ஸோ எல்லாம் பண்ணி கடைசியில் ஃபோட்டோ சைன் இதுன்னு அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். அதெல்லாம் அப்லோட் பண்ணி முடித்த பிறகு உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்கு பிறகு மறுபடியும் லாகின் பண்ணி இவ்வளோ ப்ராசஸ்க்கு பிறகு மறுபடியும் நீங்கள் லாகின் பண்ணீங்க அப்படின்னா என்ன ஃபோட்டோனா எல்லாமே அப்லோட் பண்ண பிறகு தான் இதுக்கு பிறகு தான் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இப்போ வந்திருக்க நோட்டிஃபிகேஷன் அதிலே காட்டுவாங்க. நீங்களா அதுக்கு பிறகு லாகின் பண்ணும்போது அதில் அப்ளை அப்படின்னு கொடுத்து நீங்கள் வந்து மறுபடியும் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனில் இந்தந்த இந்தந்த ஸ்டெப்பில் இது போடணும், அந்தந்த ஸ்டெப்பில் அது போடணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் அப்ளை பண்ணுற வீடியோ போடுறேன். ஓகே, ஃபோட்டோ பொறுத்த வரைக்கும் இருபதுலேருந்து ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கணும். உங்களோட சைன் பொறுத்த வரைக்கும் பத்துலேருந்து இருபது கேபிக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே தெளிவாக வச்சுக்கோங்க. பின்னாடி ஒவ்வொரு குவாலிஃபிகேஷனுக்கும் ஒரு கோடு கொடுத்துருக்காங்க. ஸோ இது அப்ளை பண்ணுறதுக்கு தேவைப்படும். நோட்டிஃபிகேஷனை பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.